பக்கவாதம், கழுத்து, தோள்பட்டை, இடுப்பு மற்றும் மூட்டு வலிகளுக்கு இலவச மருத்துவ முகாம். பாவூர்சத்திரம் SKT இயற்கை மற்றும் யோகா மருத்துவமனை மற்றும் திண்டுக்கல் GTN இயற்கை மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி மற்றும் தூய மிக்கேல் அதிதூதர் திருத்தலம் தென்காசி ஆகியோர் இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் வரும் ஞாயிற்றுக்கிழமை 30/3/2025 அன்று காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை தென்காசி தூய மிக்கேல் அதிதூதர் திருத்தலத்தில் நடைபெறுகிறது. இந்த மருத்துவ முகாமில் நீரிழிவு நோய், உடல் பருமன், பக்கவாதம், கழுத்து, தோள்பட்டை, இடுப்பு, மூட்டுவலி, உயர் இரத்த அழுத்தம், வெரிகோஸ் வெயின், ஆஸ்துமா, குடல் புண், சிறுநீரக கல், கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள், ஒற்றை தலைவலி, தைராய்டு கோளாறுகள் போன்றவற்றுக்கு சிறந்த மருத்துவர்களின் நேரடி பார்வையில் பரிசோதனை செய்யப்பட்டு அவர்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் அளிக்கப்பட இருக்கின்றன. மேலே குறிப்பிட்ட குறைபாடு உடைய பொதுமக்கள் இந்த மருத்துவ முகாமில் பங்கு பெற்று பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.